வாழும் பூமி வாழ்ந்திட வந்தே உன்னிடம் பேசிட. வாழும் பூமி வாழ்ந்திட வந்தேன் உன்னிடம் பேசிட. நாம் இன்றி நீ வாழ்வாய், நீ இன்றி இங்கு யார் வாழ்வார் மரமே நீ சொல்வாய்.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். மரங்களின் மாநாடு. மனிதர்கள் இல்லாது மரங்கள் வாழும், மரங்கள் இல்லாது மனிதர்கள் மட்டுமல்ல உலகில் எவ்வுயிரினமும் வாழ முடியாது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலை சரியாக பத்து மணிக்கு அருங்குளம் கூட்டுச்சாலை மனிதநேய பூங்கா வெற்றி தோட்டத்தில் மாநாடு நடக்கிறது. திருத்தணி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். மானத்தமிழர்களெல்லாம் மறக்காமல் கூடுவோம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், வனம் செய்வோம். மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனிதாரம். Naam Tamilar.